Latha Rajinikanth பிறந்த நாளை முன்னிட்டு தல்லாகுளம் பெருமாள் கோவிலில் சிறப்பு பூஜை செய்து பக்தர்களுக்கு இனிப்புகள் வழங்கிய ரஜினி ரசிகர்கள். சூப்பர் ஸ்டார் பத்தொன்பது தொன்னூற்றாறு குரல் கொடுத்தது போல இரண்டாயிரத்து இருபத்தாறு இல் அரசியலுக்கு வந்தால் நிச்சயமாக உழைக்கத் தயார். மதுரையில் ரஜினி ரசிகர் மன்றத்தினர் பேட்டி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் துணைவியார் லதா ரஜினிகாந்த் பிறந்த நாளை முன்னிட்டு இன்று மதுரையைச் சேர்ந்த ரஜினி ரசிகர் மன்றத்தினர் மதுரை தல்லாகுளம் பகுதியில் இருக்கக்கூடிய இரட்டை விநாயகர் ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்த பிறகு ரஜினிகாந்த் தம்பதியினருடன் நீடோடி வாழ தேங்காய் உடைத்த பிறகு நூற்று எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய அருள்மிகு பிரசன்ன வெங்கடாஜலபதி ஆலயத்தில் வெற்றிலை மாலை, துளசி மாலை உள்ளிட்டவைகளை பெருமாளுக்கு சாட்சி சிறப்பு பூஜைகள் செய்த பிறகு கோவில் அருகே பக்தர்களுக்கு இனிப்புகள் வழங்கி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் துணைவியார் நீடோடி வாழ வேண்டும் என்று கோஷங்கள் எழுப்பியதைத் தொடர்ந்து அங்கே வந்த பக்தர்களுக்கு இனிப்புகள் வழங்கி தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த ரஜினி ரசிகர் மன்ற நிர்வாகிகள் பேசும்போது, திரையுலகில் சூப்பர் ஸ்டார் ஆகஸ்ட் விளங்கும் ரஜினிகாந்த் உடைய துணைவியார் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு அவர் நீடோடி வாழ வேண்டும் என்ற எண்ணத்தில் மதுரையில் கள்ளழகர் எழுந்தருளும் பிரசன்ன வெங்கடாஜலபதி ஆலயத்தில் இன்று சிறப்பு பூஜைகள் செய்திருக்கின்றோம். வரும் மாதத்தில் மூன்று தலைமுறைகளைக் கண்ட ரஜினி ரசிகர்களுடைய குடும்பத்தினரை ஒன்றிணைத்து ஒரு மாபெரும் விழா நடத்த திட்டமிட்டுள்ளோம். இதில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் உடைய மூத்த புதல்வி சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்கிறார். ரஜினி ரசிகர் மன்றத்தை சேர்ந்த குடும்பத்தினர் அனைவரும் ஒன்று சேர்ந்து நடத்தக்கூடிய இந்த விழாவில் அவர் சிறப்பு சேர்க்க இருப்பது எங்களுக்கு மேலும் பெருமை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறு எவ்வாறு குரல் கொடுத்தாரோ அதேபோன்று வரக்கூடிய தேர்தலிலும் அவர் குரல் கொடுப்பாரேயானால் நிச்சயம் நாங்கள் தேர்தலுக்காக பணி செய்ய தயார். மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் பிறந்த நாளை முன்னிட்டு போயஸ் கார்டன் பகுதியில் உள்ள ஜெயலலிதாவின் வீட்டிற்கு சென்று அவர் அதிமுகவிடம் எனக்கும் காட்டுகிறாரா என்கின்ற கேள்விக்கு தேர்தல் குறித்தும் அரசியல் கட்சிகள் குறித்தும் தலைவர் ரஜினிகாந்திடம்தான் கேட்க வேண்டும். அவர் என்ன வழிகாட்டுகிறாரோ அந்த வழியில் நாங்கள் பயணம் செய்வோம் என்றனர்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஓகே.
அடுத்து மாறிக்கங்க அண்ணா, அடுத்தவங்க அப்படியே கொடுங்க. எடுக்கிறது.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, கொஞ்சம் இங்க பாருங்க.
இல்ல.
வைக்கட்டும்,
இன்னைக்கு நடந்ததை சொல்லுங்க.
அன்பு தலைவருடைய துணைவியார் அம்மா லதா rajinikanth அவருடைய அறுபத்தாறாவது பிறந்த நாள் வந்து இன்னைக்கு நம்ம தல்லாகுளம் பெருமாள் பெருமாள் கோயிலையும் ரெட்டை விநாயகர் கோயிலையும் சிறப்பு பூஜை செஞ்சு அவங்க நீடூடி வாழணும்னு madurai மாவட்ட ரஜினி மன்ற சார்பாக இதை வந்து நாங்கள் செஞ்சுருக்கோம். அம்மா வந்து இயற்கைக்கு மாறாக நடக்கிற விஷயங்கள்லாம் உற்று நோக்கி இயற்கைக்கு மாறாக எதுவும் நடக்கக்கூடாதுன்னு பல விஷயங்களை ஒரு தனி தொண்டு நிறுவனம் மூலம் செய்கிறதுக்கு செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. இப்போ இடையில போய் நாங்கள் அம்மாவை பார்த்தோம். அது சம்மந்தமாக மாவட்ட வாரியாக செய்ய உள்ளாங்க. இந்த நேரத்தில் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து அம்மா ரொம்ப உடல் நலம் நல்லா இருக்கணும்னு தலைவருக்கு உறுதுணையாக இருந்து நல்ல காரியம் தமிழ் மக்களுக்கு செய்யணும்னு இறைவன்கிட்ட வேண்டியிருக்கோம்.
அந்த இவங்களோட ரஜினி சாரோட ஐம்பதாவது விழா வந்து இங்க மதுரையில் நடத்துறதா இருந்தீங்க, அதோட ஏற்பாடுகள் எப்படி இருக்கு?
அதாவது இப்போ நம்ம அம்மாவை போய் வந்து தலைவர் முடியாமல் இருக்கும்போது மீனாட்சி அம்மன்கிட்ட வந்து நாங்கள் வந்து ஒரு நேர்த்திக்கடன் வச்சுருந்தோம். அப்போ மீனாட்சி அம்மனுடைய வெள்ளி சிலையை பாதத்தில் வச்சு அம்மாட்ட போய் நாங்கள் இருக்கிற எல்லாரும் போய் கொடுத்தோம். அதுக்கு அவங்கள்ட்ட ஒரு கோரிக்கை வச்சோம். இந்த மாதிரி ஒரு நேர்த்திக்கடன் வச்சுருக்கோம், ஒரு அசைவம் விருந்து வைக்க போகிறோம்னு சொன்னோம். இல்லை அசைவம் வைக்க வேணாம், சைவம் வைங்க அப்படின்னு சொல்லி தலைவருடைய மூத்த பொண்ணை மதுரைக்கு அனுப்புகிறேன்னு சொல்லியிருக்காங்க. சைவ விருந்து வந்து மெனு அம்மாட்ட கொடுத்துட்டு வந்திருக்கோம். அவங்க கூடிய விரைவில் தேதி கொடுத்த உடனே இதில் வந்து ரஜினி ரசிகர்கள் ஒரு முப்பது வருஷம் தொடர்ந்து செயல்படுற குடும்பமாக ஒன்றிணைகிறோம். இதில் வந்து வேறு எந்த விதமான உள்நோக்கம் இல்லாமல் ஒன்றா இணைஞ்சு ஒரு மகாலில் வந்து நேர்த்திக்கடன் நிறைவேற்றுறதுக்கு தலைவருடைய மூத்த பொண்ணு வர்றேன்னு சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு வந்து ஐதீக பிரகாரம் ஆயிரத்தி எட்டு மாங்கல்யம், வளையல், வெத்தலை, பாக்கு பூஜை பண்ணி அவங்க கையால் கொடுத்துட்டு அன்னைக்கு வந்து மீனாட்சி அம்மனுக்கு வந்து வைர கிரீடம் சாத்திட்டு அம்மா சார்பாக ஒரு பட்டு சேலையும் கொடுக்குறாங்க. இதையெல்லாம் பண்ணிவிட்டு முப்பது வருஷம் தொடர்ந்து இருக்கிற ரஜினி ரசிகர்கள் ஒரு தலைமுறை குடும்பம் ஒன்று சேர்ந்து ஒரு சைவ விருந்து பண்ணுறோம்.
அது போக சமீபத்துல ஜெயலலிதா பிறந்த நாளைக்கு ரஜினி சார் வந்து போயஸ் கார்டன் போனாரு.
ம் ம்
அதுக்கு எந்தவித அதிமுக தலைவர்கள் யாரும் வரக்கூடாது அப்படி இப்படின்லாம் சொல்லல. அதிமுகவும் ரஜினியும் ஒன்றிணைகிற மாதிரி ஒரு சோர்ஸ் தெரியுது.
சூழல் இருக்கே, அதை எப்படி பாக்குறீங்க?
எப்படி
அதாவது இருபத்தொம்போது வருஷம் கழித்து அம்மாவை போய் பிறந்த நாளில் போய் அவர் போய் சந்திக்கிறாருன்னா ஆண்டவனுடைய உத்தரவு. அதில் நமக்கு சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. அதுக்கு நமக்கு சம்மந்தம் கிடையாது. அவர் இறைவன் உத்தரவு கொடுத்ததுனால பண்ணுவார். தமிழ் மக்களை அவர் காப்பாற்றுறதுக்காக பிறந்திருக்கார், அது மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். நாங்கள் ரசிகன், அதை தாண்டி இறைவனுக்கும் அவருக்கும் உள்ள விஷயங்களில் யாரும் அவரை கணிக்கவே முடியாது.
இல்ல, ரஜினி அரசியலுக்கு மீண்டும் அதாவது பழைய நிலைமை மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்க மாதிரி தெரியுது. என்ன
அது கடவுளுக்கும் அவருக்கும் உள்ள விஷயம். அவர் முடிவெடுத்தால் மக்கள் வந்து அவரை வரணும்னு விரும்புகிறாங்க. அது தலைவர்கிட்ட தான் நீங்கள் கேட்கணும்.
இந்த தேர்தலில் அது பிரதிபலிக்குமா? அப்படி
அது எல்லாமே தலைவர் முடிவெடுத்தா அது நடக்கிறது இறைவனுக்கும் அவருக்கும் உள்ள விஷயம். அதுக்குள்ளே நம்மளுக்கு அடிப்படை தெரியாமல் எதுக்கு நம்ம சுருமலை நம்ம அவரை நேசித்தோம், இன்னைக்கு வர பண்ணுறோம். இப்போ இடையில அம்மா வந்து மாவட்ட வாரியாக வந்து இயற்கைக்கு மாறாக எதுவும் வரக்கூடாது, இயற்கையை காப்பாற்றுறதுக்கு பல திட்டங்கள் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் அவங்க அம்மா செய்ய போகிறாங்க. அதை நாங்கள் பிள்ளைகளாக இருந்து செய்ய போகிறோம்.
அப்படி எப்படி எப்படி
அப்படி பிரசித்தி பெற்ற இந்த திருக்கோயிலில் வந்து தலைவருடைய துணைவியார் அம்மா லதாம்மா அவர்களுக்கு வந்து இன்றைக்கு அறுபத்தாறாவது பிறந்தநாளை முன்னிட்டு இங்கே வந்து நாங்கள் மதுரை மாவட்ட ரஜினி ரசிகர்கள் அனைவரும் நமச்சென்னை, சரவணே, பாலா, எம் எம் முத்துப்பாண்டி இப்படி நண்பர்கள் நம்ம இது வந்து அம்மாவும் தலைவரும் வந்து நீண்ட நாள் நாங்கள் ஏகப்பட்ட கோயிலில் இதுவே தான் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதனால் அம்மா நீண்ட நாள் நிறைய வாழ வேண்டி இந்த பிரார்த்தனையை செஞ்சுருக்கோம்.
அதான் தொண்ணூத்தாறுல ரஜினி வாய்ஸ் கொடுத்தாரு. அந்த மாதிரி இந்த போயஸ் கார்டனுக்கு போயிட்டு வந்தது ஜெயலலிதா, அதாவது அதிமுகவினரோட ஒரு ஒருங்கிணைப்பா இருக்காரு. அது இந்த தலைவர் ஏதாவது சொன்னா அதே வாய்ஸ் இப்ப இருக்குமா? தொண்ணூத்தாறுல இருந்த வாய்ஸ்.
தலைவர் சொன்னார் அப்படின்னா தலைவர் சொன்னார்னா கட்டாயம் தொண்ணூத்தாறை விட டாப்பாக இருக்கும். தொண்ணூத்தாறை விட இன்னும் அவர் சொல்கிற புரட்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வெடிக்கும்.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.